இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது நார்மல் கீரை இல்லை, வெந்தயக்கீரை. மைசூர் பருப்பு போட்டு வெந்தயக்கீரை பண்ணியிருக்கோம். எப்படி பண்ண போறோம்னு பாருங்க. ଆଜି ଆମେ ମୈସୂର ଦାଲ ନା ସେଇ ସାଙ୍ଗରେ ମେଥି ଶାଗ ପକେଇକି ଡାଲ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ମେଥି ଶାଗ ନା ବଢ଼ିଆ ଫ୍ରେଶ୍ ମିଳୁଛି। ସେ ମେଥି ଶାଗ କ୍ଲିନ୍ କରିକି ଲୁଣ ପାଣିରେ ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବ ତ ସେ ପିତା ରହିବ ନାହିଁ। வெந்தயக்கீரை கிடைச்சிதுன்னா நீங்கள் மைசூர் பருப்பு போட்டு பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கீரையை வந்து அந்த இலை மட்டும் க்ளீன் எடுத்துங்க, அந்த தண்டெல்லாம் வேணாம், கொஞ்சம் கசக்கும். உப்பு தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் வெந்தயக்கீரை ஊற வச்சிட்டிங்களன்னா அதோட கசப்பு தன்மை வந்து இருக்காது. அதுக்காக கொஞ்ச நேரம் ஊற வைக்கிற டைம் வந்து நம்ம பருப்பு வந்து தனியாக குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு அதில் வந்துட்டு மைசூர் பருப்பு போட்டுட்டு எல்லா மசாலாவும் போட்டு வேக வச்சுட்டு தான் நம்ம வெந்தயக்கீரையை கூட போட போகிறோம். କୁକର୍ରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମେଥି ଶାଗ ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଲୁଣ ପାଣିରେ ଟିକେ ସୋକ୍ କରିକି ରଖିକି ତାପରେ କ୍ଲିନ୍ କରିକି କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு ஸ்பூன்
ஜீரகம் போடுறேன்.
ஜீரகம் வந்து எப்பவுமே ஜாஸ்தியாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு 2-3 பல், வெங்காயமும் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுட்டு போகிறோம். அதனால காஞ்ச பச்சை மிளகா வந்து ஒரு 2 போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இன்கேஸ் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி, புளிப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இல்லாமல் மீடியமாக இருந்தாவே நல்லாயிருக்கும் அந்த தாலுக்கு. ଗୋଟେ ஸ்பூன் ஜீரா ଘିଅରେ 2ଟା ସ୍ପୁନ୍ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଗୋଟେ ବଡ଼ ପିଆଜ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର, ରସୁଣ, ଟମାଟର ସେମିତି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେ ମୈସୂର ଡାଲ ନା ସେଇଟା ଭଲ କ୍ଲିନ୍ କରିକି ସେ ଘିଅ ପାଖରେ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ, ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର, ଟିକେ ଜିରା ପାଉଡର ପକେଇକି ଆଉ ପାଣି ପକେଇକି ପିଆଜ ନା ଆଉ ବି ପିଆଜ ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଛୋଟ ଛୋଟ ପିଆଜ ବି କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି। ସବୁ ମିକ୍ସ କରିକି ହଳଦୀ ବି ପକେଇକି ଆଉ 3-4 விசில் ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର କୁକର୍ରେ। வெங்காயம் வந்து பெருசாகவும் கட் பண்ணி போட்டிருக்கேன், சின்ன சின்னதாகவும் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு அந்த பருப்பு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டோம்னாவே போதும். நெய்லன்றதால கொஞ்ச நேரம் மைசூர் பருப்பு நல்லா கொஞ்ச நேரம் வறுத்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. நார்மல் வந்து நம்ம சாம்பார் பருப்பு துவரம் பருப்புல பண்ணுற டால் விட இந்த மைசூர் பருப்புல இந்த வெந்தயக்கீரை போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை வந்து கசக்கவும் கசக்காது. ஏன்னா வெந்தயக்கீரை சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து வெந்தயக்கீரை கொடுத்தோம்னா ஃபுல்லாக ஒரு நிறைய சாப்பாடு கொஞ்சமாக சாப்பாடு வச்சுட்டு இந்த கீரை நிறைய போட்டுன்னு சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உப்பு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டோம்னா வெந்தயக்கீரையோட அந்த கசப்பு வந்து இருக்காது.
கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். உப்பு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5-6 விசில் விட்டுடலாம். வெந்தயக்கீரையை வந்து தண்ணியிலேருந்து அலசிட்டு எடுத்துட்டு வெறும் இலை மட்டும் போட்டால் போதும், அந்த தண்டெல்லாம் போடாதீங்க. அந்த தண்டு வந்து கொஞ்சம் கசப்பு இருக்கும், நிறைய பேருக்கு அது சாப்பிட பிடிக்காது. அதனால நான் வெறும் இலை மட்டும்தான். இந்த வெந்தயக்கீரை வந்து கொஞ்சம் இலை பெருசு பெருசாகவே இருந்தது. நல்லா உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பருப்பு வெந்து வரும்போது நம்ம அந்த வெந்தயக்கீரையும் கரெக்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சிடலாம். நல்லாயிருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கும். சூடான சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த வெந்தயக்கீரையை போட்டு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை வந்து எப்பாவது ஒரு வாட்டி கிடைக்கும். கிடைக்கும் போது வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ମେଥି ଶାଗ କେବେ ବି ମାର୍କେଟରେ ମିଳିବ ନା, କେବେ ମିଳୁଛି ସେ ଟାଇମ୍ରେ ଏ ଡାଲରେ ଗୋଟେ ଟାଇମ୍ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ନର୍ମାଲ ଆମ ସାମ୍ବାର ଡାଲ କମ୍ପେୟାର କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଡାଲର ଟେଷ୍ଟ ନା வெந்தயக்கீரை ସାଙ୍ଗରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ସବୁ ମସଲା ସବୁ ପକେଇକି ପାଣି ଟିକେ ପକେଇକି 5-6 விசில் ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର କୁକରରେ। நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுடலாம். அதே சேம் டைம் வந்து கீரையை வதக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கின்னு கீரையை கூட பூண்டு போட்டுட்டு எப்பவுமே வெந்தயக்கீரையை கூட வதக்குனீங்கன்னா அந்த பூண்டோட ஸ்மெல்ல வந்து வெந்தயக்கீரையோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி பூண்டு வந்து நம்ம அந்த பருப்புலையும் போட்டிருக்கோம் வேகிறதுக்காக. நான் மறுபடியும் வெந்தயக்கீரை கூட கொஞ்சம் போடுறதுக்காக கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ସବୁ ପଟେ ମେଥି ଶାଗ ସାଙ୍ଗରେ ନା ଆଉ ରସୁଣ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପକେଇ ଦେଇଛି। ତାପରେ ରସୁଣ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି ନା, ଅଲରେଡ଼ି ଆମ ଡାଲି வந்து ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଘିଅର ସିଝୁଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତେଲ ୟୁଜ୍ କରୁଛି। ଶୁଖିଲା ଲଙ୍କା 2ଟା ଆଉ ରସୁଣ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ପିଆଜ, ଟମାଟର ଅଲରେଡ଼ି ଡାଲିରେ ଅଛି, ସେଇ ଟମାଟର ଆମେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। கொஞ்சமாக வெங்காயம் இதுக்கும் போட்டுட்டு பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். தக்காளி வந்துட்டு அந்த பருப்பில் முழுசாக போட்டிருக்க தக்காளி எடுத்து தான் இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். காஞ்ச மிளகா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கணும். ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଶୁଖିଲା ଲଙ୍କା ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା ଲଙ୍କା ବି 2ଟା ପକେଇ ଦେଇଛି। ରସୁଣ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ 2ଟା ଜାଗାରେ ରସୁଣ ପକେଇକି ସେ ରସୁଣ ସ୍ମେଲ୍ ଶୁଙ୍ଘିକି ଗୋଟେ ଗୋଟେ ପିଲା ଖାଇବେ ନାହିଁ। ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ଡାଲି ସାଙ୍ଗରେ ରସୁଣ ମିଶିକି ଖାଇଦେବେ ପିଲାମାନେ। ପିଆଜ ଭଲ ସିଝିବା ପାଇଁ, ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு பூண்டு வந்து நல்லா வெந்ததுதானே அதோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் வந்து நல்லா இருக்கும். வெங்காயம் வந்து தக்காளி வந்துட்டு நம்ம பருப்பில் இருக்க தக்காளி எடுத்து இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அது ஆல்ரெடி வெந்துட்டு தான் இருக்கும் அந்த தக்காளி.
கீரை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதுவும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். உப்பு வந்து ஆல்ரெடி டால்லேயே வந்து போட்டிருக்கோம் பருப்பு வேக வைக்கும் போது. அதனால இதுலேயும் உப்பு வந்து போடும்போது கொஞ்சம் கம்மியாக போட்டால் கரெக்டாக இருக்கும். வெந்தயக்கீரை சின்னதாக தானே இருக்குது, அது கட் பண்ண வேணான்னு அப்படியே முழுசு முழுசாக விடாதீங்க. முருங்கைக்கீரை மாதிரி டாலில் ரொம்ப பெருசாக இருக்கும். வெந்தயக்கீரை ஒரு வாட்டி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம்னா பருப்பு வந்து அந்த மைசூர் பருப்பு கூட அந்த கீரை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். கீரை இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. ମେଥି ଶାଗ ନା କ୍ଲିନ୍ କରିକି ତାପରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ମେଥି ଶାଗ ଭଲ ସିଝିଯିବ ଟିକେ ଟାଇମ୍ରେ। ଆଉ ଡାଲିରେ ଟମାଟର ଅଛି ନା, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଡାଲି ବି ଭଲ ସିଝିକି ଅଛି, ସେଇଟା ଦୁଇଟା ମିକ୍ସ କରିକି କ୍ଷୀର ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଡାଲି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଟିକେ ଇଙ୍ଗ ବି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போடலாம். தக்காளி அந்த பருப்புலேருந்து வெந்ததை எடுத்து போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளவே கீரை நல்லா வெந்துட்டோடனே பருப்பு எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. வெந்தயக்கீரை வந்து நார்மல் கீரையோட வெந்தயக்கீரையோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வயசானவங்களுக்கும் ரொம்ப நல்லது. ମେଥି ଶାଗ ନା ଡାଇବେଟିକ୍ ପେସେଣ୍ଟ ପାଇଁ ବେଶୀ ଭଲ। ନର୍ମାଲ ଏମ୍ଟି ଷ୍ଟମକରେ ମେଥି ଖାଇବା ପାଇଁ କହିବ। ଏମିତି ଶାଗ ଟାଇପ୍ର ବି ଖାଇବ ତ ୱାନ୍ ୱିକ୍ ୱିକଲି ୱାନ୍ସ ଖାଇବ ତ ଭଲ। ଆଉ ଚିକେନ୍ ସାଙ୍ଗରେ ବି ମେଥି ଶାଗ ମିକ୍ସ କରି କରିପାରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ ସେଇଟା ବି। ଅଲରେଡ଼ି ମୋର ୟୁଟ୍ୟୁବରେ ମୁଁ ଅପଡେଟ୍ କରିକି ରଖୁଛି। ଚିକେନ୍ ସାଙ୍ଗରେ ମେଥି ଶାଗ ପକେଇକି କରିବ, ଭଲ ଟେଷ୍ଟ ରହିବ। நான் வெந்தயக்கீரை யூஸ் பண்ணி நிறைய டிஷ் பண்ணியிருக்கேன். லசுனி மேத்தி அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கூடவும் வந்து வெந்தயக்கீரை போட்டு செம்மையாக இருக்கும் டேஸ்ட். அது கீரை போட்ட மாதிரியே தெரியாது. யூடியூப்பில் என்னோட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி கூட செய்யுங்க. கீரை நல்லா வெந்துச்சு. பருப்பை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அந்த பருப்போட க்ரீன் கலரும் அந்த மைசூர் தால் வந்து கலரே மாறிடும் வெந்துட்டோன்னே. நல்லா காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக இன்கேஸ் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 ட்ராப் லெமன் விட்டிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்கேஸ் வந்து இருக்கிறதே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா காரம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் கீரையில் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை மைசூர் பருப்பு தால் செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்காக சூடான சாப்பாடு ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய் போட்டுன்னு சாப்பாடு போட்டுன்னு சாப்பிட்டோம்னா போதும், செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆଉ ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହେଇଗଲା ମେଥି ଶାଗ ମୈସୂର ଦାଲ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଆଉ ଏ ଡାଲ ନା ରୋଟି ସାଙ୍ଗରେ ବି ଖାଇପାରିବ। ଗରମ ଗରମ ଭାତରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇକି ଏ ଡାଲ ପକେଇକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ କିଛି ସାଇଡ୍ ଡିଶ୍ ବି ଦରକାର ନାହିଁ। ଖାଲି ଗୋଟେ ପାମ୍ପଡ଼ ରଖି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ମୈସୂର ଦାଲ ନା ସେ ପିଙ୍କ କଲର୍ ରହିବ ଦାଲର କଲର୍। ସବୁ ସେ ଆମେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଦାଲ କଲରଫୁଲ୍ ଚେଞ୍ଜ ହୋଇକି ୟେଲୋ କଲର୍ ଅଛି। ନର୍ମାଲ ହରା ଡାଲିରେ କରିବ ନା, ମୈସୂର ଦାଲର ମେଥି ଶାଗ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ, ପିଲାମାନଙ୍କୁ ବି ଭଲ। ମେଥି ଶାଗ 3-4 ଭେରାଇଟିର ମିଳୁଛି। ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ ବି ରହିବ, ଟିକେ ବଡ଼ ବଡ଼ ବି ରହିବ। ଏଇଟା ବଡ଼ ପତ୍ର, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। Thank you so much.